நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். இன்னைக்கு சாயங்காலம் நேராக என்ன பண்ணேன்னா ஒரு பொட்டி கடைக்கு போனேன். அங்கே போய் அந்த கடைக்காரரை பார்த்து, அண்ணே ஒரு மாலை மலர் பேப்பரை கொடுங்க அப்படின்ற மாதிரி வாங்கி ஒவ்வொரு பக்கமாக திருப்பி பார்த்தேன். ஏதாச்சும் ஒரு மூலையில் ஏதாச்சும் ஒரு பத்தியில் இந்த நாம் கூமுட்டை கட்சியினுடைய போராட்டங்கள் சம்பந்தமாக ஏதாச்சும் செய்திகள் வந்திருக்கான்னு பார்ப்போம் அப்படின்றக்காக பேப்பரை வாங்கி பார்த்தேன். ஒரு இடத்துல கூட இந்த நாம் கூமுட்டை கட்சியினுடைய தற்குறி தம்பிகள் ஒரு போராட்டம் கூட பண்ணவே இல்லை. சரி, அதெல்லாம் சரி, எதுக்கு போராட்டம் பண்ணணும்னு கேட்குறீங்களா? என்னங்க, நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்புடன் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமானுடைய வீட்டுக்காரமா இருக்காங்க இல்லையா கயல்விழி அவர்கள். அவங்க வந்து விஜயலட்சுமி வந்து காதலி, இவங்க கயல்விழி இருக்காங்க இல்லையா. இந்த கயல்விழி அவர்களை நம்ம மஞ்சப்பொடி மாமா saatai duraimurugan என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா ரொம்ப ஒஸ்டா கீழ்த்தரமாக பேசியிருந்திருக்கான், உரிமையில பேசியிருக்கான். அது சம்பந்தமான ஒரு ஆடியோ தான் இன்னைக்கு வெளியே வந்து சக்க போடு போட்டுக்கு இருக்கு. அதனால இந்த நாம் கூமுட்டை கட்சியுடைய தற்குறி தம்பி என்ன பண்ணியிருப்பாங்க, என்னடா நீ எப்படா மஞ்சப்பொடி எங்க அண்ணியார் நீ சொல்ல போச்சு அப்படின்ற மாதிரி ரோசப்பட்டு ஏதாச்சும் போராட்டங்கள் பண்ணியிருந்திருப்பாங்க. இல்லாட்டி இந்த மஞ்சப்பொடி மாமா சாட்ட துரைமுருகனுடைய உருவ பொம்மையை எங்கேயாச்சும் எரிச்சிருப்பாங்க. அது சம்பந்தமா ஏதாவது செய்திகள் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நப்பாசை என்ன பண்ணிட்டேன், பேப்பரை வாங்கி படிச்சு பார்த்துட்டேன். அதுல ஒரு செய்தி இல்லை. ஆக மொத்தத்தில் அஞ்சு ரூபா லாஸாக போனதான் மிச்சம். அந்த பேப்பருக்காக செலவு பண்ண அஞ்சு ரூபா லாஸாக போனதான் மிச்சம். சரி, ஸோ மஞ்சப்பொடி மாமா saatai duraimurugan என்ன பண்ணியிருக்கான்னா நம்ம கயல்விழி அண்ணியார் அவர்களை ரொம்ப ஒருமையில பேசியிருக்கான், இன்னும் ரொம்ப கீழ்த்தரமாக பேசியிருக்கான். அது சம்பந்தமான ஒரு ஆடியோ தான் வெளியே வந்திருக்குது. அது என்ன ஆடியோ, அதற்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
இன்னைக்கு வெளிவந்திருக்கிற ஆடியோ என்ன அப்படின்னு பார்ப்பதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருவான். அதாவது நம்ம நாம் கூமுட்டை கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமானுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா லேப் டெஸ்ட் எடுக்கிறது தான். யாரு தமிழன் யாரு தமிழன் இல்லை அப்படின்ற மாதிரி மூச்ச மூத்திரத்தை பிடிச்சி பார்த்து பிடிச்சு பார்த்து, சரியா குடிச்சு பார்த்துன்னு சொல்லலை, பிடிச்சு பார்த்து, அப்புறம் தற்கொலை தம்பிகள் கோவத்துக்கு வந்துருவாங்க. ஸோ மூத்திரத்தை பிடிச்சு பார்த்து லேப் டெஸ்ட் எடுத்து அவன் தமிழனா தமிழ் இல்லையா அப்படின்ற மாதிரி டெஸ்ட் பண்ணுற வேலையை தான் நம்ம நாம் கூமுட்டை கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமான் பாப்பாப்ல. ஸோ அதே வேலையை தான் இப்போ தற்பொழுது வந்திருக்க புதிய பிளே பாய் கரிகஞ்சி அவனும் பார்ப்பான். அதே மாதிரி மஞ்சப்பொடி மாமா சாட்ட துரைமுருகனும் பார்ப்பான். சரிங்களா? ஸோ இந்த நிலைமையில சமூக வலைத்தளங்களை சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய விவாதங்கள் எல்லாமே போச்சு. அதாவது கயல்விழி அவர்கள் தமிழரா தமிழர் இல்லையா அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய விவாதங்கள் எல்லாமே போச்சு. ஸோ அதுக்கு வந்து நிறைய பேர் என்ன பண்ணாங்க, கயல்விழி அவர்கள் வந்து அவங்க வந்து தெலுங்கரவங்க, அவங்க தமிழர் கிடையாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வாதங்கள்லாம் தூக்கி முன்னாடி வச்சாங்க. நம்ம மஞ்சப்பொடி மாமா saatai duraimurugan என்ன பண்ணா அப்படின்னா அதுக்கு பல்வேறு வகையான முட்டுகள் எல்லாமே கொடுத்தான். பல்வேறு வகையான முட்டுகள்லாம் கொடுத்தான். அவங்க வந்து பியூர் தமிழச்சி அப்படின்ற மாதிரி சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தான். ஸோ இப்போ மஞ்சப்பொடி மாமா saatai duraimurugan என்ன பண்ணியிருக்கான், கயல்விழி அவர்கள் ஒரு தமிழச்சியே கிடையாது, அவங்க வந்து ஒரு தெலுங்கர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் நம்ம மஞ்சப்பொடி மாமா சாட்ட துரைமுருகன் நம்ம அண்ணன் குடியாரன் சீமான் என்ன பண்ணியிருக்கான், ரொம்ப ஒருமையில பேசியிருக்கான். அது சம்பந்தமான ஆடியோ தான் இன்னைக்கு வெளியே வந்திருக்குது. அந்த ஆடியோ என்ன அப்படின்றத ப்ளே பண்றேன், நீங்களே கேளுங்க.
தமிழ் தான்.
தமிழ் தான். ஒரு சமூகம் வந்து இப்போ நீங்கள் வந்து சீமா காளிமுத்து வந்து மறவர், அவர் கட்டியிருக்க பெண்ணு தான் வந்து தெலுங்கு பெண்ணு தான். அது எப்படி பையன் வந்து தெலுங்கு போனாப்பா? தாய்மொழினா தாய் பேசுறது தான் தாய்மொழியா? காதலிக்கும் போது தெரியல, அவர் காளிமுத்து பொண்ணுன்னு காதலிச்சிட்டாரு. காதலிச்சு முடிஞ்சதுக்கப்புறம் தான் அம்மா ஒரு சாதி அப்பா ஒரு சாதின்னு தெரிய வருது. ஸ்ரீரங்கம் கோயில் இருக்கிற பாப்பா முறை நல்லா தமிழ் தான் பேசுறான். அப்போ அவனை எதுக்கு நம்ம எதுக்கணும்? அவன் ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சா ஐயாயிரம் வருஷம் ஆச்சா நமக்கு தெரியல. அவன் நம்ம கூட கலந்துட்டான். அவனுக்கு வேற மொழி சமஸ்கிருத மொழி செத்து போச்சு, இருந்து போச்சு. என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த இசைவேளாளர் அப்படிங்கிற சமூகமே கருணாநிதி அவர்கள் தான் உருவாக்குறாரு. அப்படி கிடையாது. தமிழ்ல வந்து மேலக்காரர் ஒரு சமூகம் இருக்கு. அந்த மேலக்காரர் சமூகத்தையும் தெலுங்கு சின்ன மேளத்தையும் அவர் மெர்ஜ் பண்ணிட்டார். மெர்ஜ் பண்ணி அதை எம்பிசியா மாத்துறாரு. சின்ன மேளங்கிறது வந்து தெலுங்கு சமூகம் இன்னும் ஆந்திராவில் இருக்கு. அவங்க வந்து ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி மேலடிக்க வந்தவங்க. தமிழ் சமூகம் மேலக்காரர்கள் பண்றாரு.
புதுசு கிரியேட் பண்றாரு.
இசையில எப்படி சார் வேளாண்மை பண்ண முடியும்? இசை வேளாளர்னு அவர் உருவாக்குறாரு. புரியுதா உங்களுக்கு? இப்ப இந்த சிவகார்த்திகேயன் இவங்கெல்லாம் வந்து மேலக்காரர் சமூகம், தமிழ் சமூகம். அவங்க பிள்ளைன்னு பட்டம் போட்டுக்குவாங்க. இந்த சமூகத்தை அவர் தெலுங்கு சமூகத்தையும் சேர்த்துட்டார், மெர்ஜ் பண்ணி விட்டார். இப்ப தான் நீங்க தமிழ்நாட்டுல தூய்மை பணி செய்யக்கூடிய சமூகம் ஒரு சமூகம் இருந்திருக்கும்ல, இருந்திருக்கு. ஆந்திரால இருந்து வந்த ஒரு சமூகம் இருக்கு, சக்கிலிய சமூகம். இந்த ரெண்டையும் ஒன்னா மெர்ஜ் பண்ணிட்டாங்க. தமிழ் குறவர்கள் ஒரு கூட்டம் இருக்கு, உண்மையான குறவர்கள். இந்த இவங்க வந்து இந்த அக்லி பிக்கிலியே சிக்கிலி பிக்கிலின்னு சொல்லுவாங்க, ஊசி பாசி விற்கிற கூட்டம். இவங்க மகாராஷ்டிரால இருந்து வந்தவங்க. அந்த அவங்களையும் நரி குறவர்ன்ட்டாங்க. அவங்க வந்து நரி வேட்டையாடி நரிப்பல்ல வித்து காட்டுல இருக்கக்கூடிய ஒரு சமூகம். அந்த ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி குறவரன் ஆக்கிட்டாங்க. இப்ப அந்த அது போராடிக்கிட்டு இருக்கு. என்ன நான் குறவர், நான் குறவர், நீ குறவர் இல்லை. குறவர்னா நாங்கள் வள்ளியின் வகை வந்தவர்கள், தமிழ் குறவர். நீ வந்து தெலுங்கு. இப்போ நீங்க இந்த ஆம்ஸ்ட்ராங் எல்லாம் பாத்தீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஆற்காடு சுரேஷ் வந்து தெலுங்கு குறவர், தெலுங்கு தாய்மொழியாக கொண்ட குறவர். அதுல நிறைய குழப்பம் இருக்கு. ரெண்டு சமூகம் மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி போச்சு. மொழி வழியாக மாநிலம் என்றால் எப்படி தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவன் க கன்னட ஜெயலலிதா, தெலுங்கு எம்ஜிஆர் எப்படி ஆள முடியும்? ஆள விட்டுட்டாங்க. நீங்க சொல்றீங்க ஓட்டு போட்டாங்க. ஓட்டு போட்டது வந்து அவங்களுடைய மக்களுடைய தவறு, மக்களுடைய அறியாமை. உண்மையிலே சண்டாளங்கிற வார்த்தையை ஒரு கம்யூனிட்டி வார்த்தைங்கிறது நீ தான் தெரியும் எனக்கு. அது நடைமுறையில் அப்படி ஒரு சமூகம் இல்லை இல்லை உங்களுக்கு அது தெரியல உண்மையிலே அது.
ஆடியோ கேட்டீங்களா? அதாவது கயல்விழி அவர்கள் வந்து ஒரு தமிழச்சி கிடையாது அப்படின்னு சொல்லி மஞ்சப்படி பதிவு பண்ணியிருக்கான். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அவன் சொல்லுகின்ற தோரணையை பார்த்தீங்களா? நீ காளிமுத்த கல்யாணம் பண்ணிக்கிட்ட, காளிமுத்தன் மகளை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, கல்யாணம் பண்ணதுக்கு பின்பாக அவங்க வந்து தெலுங்கர் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அது எப்படி அவருக்கு பிறகுற புள்ள குட்டிகள்லாம் தமிழரா இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி மஞ்சப்படி மாமா சாட்டை துரைமுருகனை சீமானையே நோக்கி கேள்வி எழுப்புறான். அதுவும் ஒரு மேல பேசுறான். ஏன் உனக்கு காதலிக்கும் போது தெரியலையா அப்படின்ற மாதிரி சீமான் நோக்கி கேள்வி எழுப்பி முன்னாடி வைக்கிறான். காதலிக்கும் போது தெரியலையா, இப்ப மட்டும் உனக்கு என்ன வலிக்குதா அப்படின்ற மாதிரி சீமா அவர்களை பேசுற மாதிரி பேசியிருக்கான். இன்னொன்னு என்ன சொல்றான், கயல்விழி கயல்விழி கயல்விழின்னு பதிவு பண்றான். இப்ப நாம இருக்கோம் ரைட்டு, நம்ம வந்து கயல்விழி அவர்கள்னு சொல்லி மரியாதையா சொல்றோம் ரைட்டு. நீ கட்சியில பயணிக்கிறியே உங்க அண்ணனுடைய வீட்டுக்காரமாவே, அப்ப நீ என்ன சொல்லணும், அண்ணியாருன்னு சொல்லணும் இல்லையா?
அந்நியார் தானே சொல்லணும். ஆனா அந்நியார்னு சொல்லாம இந்த மஞ்சப்பொடி மாமா saatai duraimurugan என்ன பண்றான் அப்படின்னா, நீ வா போ அப்படின்ற மாதிரி கயல்விழி அவர்களை ரொம்ப ரொம்ப ஒருமையில பேசுறான். ஏன்டா அரசியல் களத்துல பயணிக்கின்ற எந்த ஒரு பெரியாரிஸ்டுமே கயல்விழி அவர்கள் மேல வன்மத்தை கக்குனது கிடையவே கிடையாது. போவான்னு கூட பேசுனது கிடையாது. மரியாதை நிமித்தமா தான் பேசுவாங்க. அதே மாதிரி அம்பேத்கரிஸ்டுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுமே ரொம்ப மரியாதை நிமித்தமாக தான் பேசுவாங்க. கயல்விழி அவர்கள் அப்படின்ற மாதிரி தான் பதிவு பண்ணுவாங்க. என்னதான் இருந்தாலுமே அரசியல் களம் வெவ்வேறு என்றாலும் கூட ஒரு பெண் என்று வருகின்ற பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப மரியாதை தான் பேசுவாங்க. ஆனா இந்த மஞ்சப்படி மாமா saatai duraimurugan என்ன பண்றான், அவங்க கயல்விழி அவர்களை நீ வா போ அப்படின்ற மாதிரி ஒரு மேல பேசுறான். மறுபடியும் கூட அந்த ஆடியோ ரீவைண்ட் பண்ணி கேட்டு பாருங்க, அவன் அப்படிதான் பேசுறான். அப்ப இதன் மூலம் என்ன தெரியுது, மஞ்சப்படி மாமா சாட்டை துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் naam koomuttai katchiயுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman வந்து ஒரு தலைமையாவே அவன் கருதவே இல்லை, ஒரு தலைவராகவே அவன் கருதவே இல்லை. தலைவரா கருதி இருந்தா அப்படின்னா இவன் ஒரு மேல பேசுவானா? ஸோ இந்த ஆடியோ தான் இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. இது கூட இன்னும் ஒரு சில விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய கருத்துக்களாக நம்ம பதிவேற்றங்கள் பண்ணிடலாம். அதாவது யார் தமிழர் யார் தமிழர் அல்லாதவர் அப்படின்ற மாதிரி ஒருபோதும் பிரிக்கவே முடியாது. இதான் யதார்த்தமான உண்மை. நீங்க எந்த ஒரு லேப் டெஸ்ட்டுக்கு போயுமே யாருடைய மூத்திரத்தை பிடிச்சுமே அவன் தமிழரா தமிழர் இல்லையான்னு கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா ஏதோ ஒரு காலகட்டத்தில் இனக்கலப்பு எப்போவோ ஏற்பட்டுருச்சு. இப்ப நீங்க எடுத்துங்களேன், தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி பேர் எப்போ வந்துச்சு? இப்போ சமீபத்தில் தான் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்க, சென்னை மாகாணம் தான் சொல்லுவாங்க, மதராசப்பட்டினம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கப்படுவதற்கு முன்னாடி தமிழ்நாடு எப்படி இருந்துச்சு? ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, தமிழ்நாடு இந்த மாதிரி தானே இருந்துச்சு. அப்ப மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கப்படுவதற்கு முன்னாடி அதுல வாழ்ந்த மக்கள் இல்லாம எப்போவோ இனக்கலப்புக்கு உண்டா உள்ளாக்கப்பட்டாங்க. இதுல வந்து யாரு தமிழன் யாரு தமிழன் இல்லை அப்படின்ற மாதிரி மூத்திரத்தை பிடிச்சி ஒருபோதும் டெஸ்ட் பண்ணவே முடியாது. அந்த ரியாலிட்டி தெரியாமையே நம்ம naam koomuttai katchiயுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடியாரன் Seeman உட்பட, மஞ்சப்பொடி மாமா உட்பட, நம்ம புதிய பிளேபாய் கரிகஞ்சி உட்பட எல்லாத்துக்கும் மூத்திர டெஸ்ட் எடுக்கிறதா இதை வேலையாவே பார்த்துட்டு இருந்தானுங்க. அப்ப இனக்கலப்பு எப்போவோ ஆயிருச்சுங்க. பியூர் தமிழன் அப்படின்னு சொல்லி நீங்க யாரையுமே சுட்டி காட்டவே முடியாது. சரி, எந்த இடத்துல இருந்து நீங்க தமிழன் தமிழன் இல்லைன்னு பிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டோம்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, சோழர் காலத்துக்கு போயிருவாங்க. ஏ சோழரே பல இடங்கள்ல வப்பாடி வச்சு தெரிஞ்சவர் அவரு. சோழரே பல இடங்கள்ல வப்பாடி வச்சு தெரிஞ்சவர். சோழர் வந்து ஒரு சக்கரவர்த்தி, அதாவது பெரிய பெரிய அரசவைகள் எல்லாத்தையுமே சேர்த்து ஆளுகின்றவனுடைய பெயர் தான் சக்கரவர்த்தின்னு சொல்லுவாங்க. அப்ப பெரிய பெரிய நாடுகள் எல்லாத்தையுமே ஆண்டவன் தான் சோழன். அப்ப என்ன சொல்லுவாங்க, வந்து சக்கரவர்த்தின்னு சொல்லுவாங்க. அப்ப பெரிய பெரிய நாடுகள் என்று வருகின்ற பொழுது சோழர்களுடைய நிலப்பரப்புகள் என்பது மிக அகலம். அப்படிங்கிற பட்சத்தில் தமிழ்நாடை தாண்டியும் கூட சோழர்களுடைய குடியிருப்புகள் எல்லாமே இருந்துச்சு. இப்ப கூட பல எச்சங்கள் எல்லாமே ஆங்காங்க சோழர்களுடைய எச்சங்களா இருக்குது. இப்ப கல்கி திரைப்படத்துல வந்து அந்த மண்ணுக்குள்ள புதஞ்ச ஒரு சிவன் கோயில் காட்டுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி சிவன் கோயில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்களாமா வடமாநிலங்க பக்கம். அப்ப அது வந்து சோழர்களுடைய ஒரு தடயங்களாக இருக்கின்றது, கட்டிடக்கலையை ஒத்ததாக இருக்குது அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்து இருக்கு. அப்ப சோழர்களுடைய விரிவாக்கம் என்பது பரவலாக்கம் என்பது ரொம்ப அதிகம். வட மாநில பக்கமும் கூட அவங்க ஆண்டிருக்காங்க. அப்ப சோழர்கள் போன இடங்களை வப்பாட்டி வைக்காம இருந்திருப்பாங்களா? இல்லாட்டி அவங்களுடைய சந்ததிகள் அங்கே உருவாகாம இருந்திருக்குமா? அப்ப நீங்க எப்படி யாரை தமிழன்னு சொல்றீங்க? இதெல்லாம் நாம் கூப்பிட்டை கட்சியுடைய தற்குறி தம்பிகள் உணரணும். அதே மாதிரி இப்ப சமீபத்தில் கூட குடிகாரன் சீமா பிரஸ் மீட்ல பேசுறப்ப ரொம்ப வீரியமா பேசுறாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு செம்ம கடுப்பு. ரொம்ப வீரியமா பேசுறான். நீங்க என்ன பண்ணீங்க, அமைச்சரவையில எத்தனை ஜாதிகளுக்கு நீங்க வந்து பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கிறீங்க? ஒரு குயவரை கூப்பிட்டு நீங்க என்னைக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கீங்க, எங்க சீட்டு கொடுத்துருக்கீங்கன்னு கேட்கறான். ஒரு குயவருக்கு நீங்க எங்க சீட்டு கொடுத்துருக்கீங்க? இல்லாட்டி சாதாரண ஒரு சாதாரண பழங்குடியினர் சமுதாயத்தை சார்ந்தவங்க நீங்க எங்க சீட்டு கொடுத்துருக்கீங்க, நீங்க அமைச்சர் பதவி கொடுத்துருக்கீங்களா அப்படின்ற மாதிரி குடியாரன் Seeman வந்து ஒரு அறிவுகள் நிறைந்த ஒரு கேள்வி மாதிரி ஒரு கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்கிறான். ஆனா ஆக்சுவலா தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை தொகுதிகள்? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள். இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள். ஆனா மொத்தமாக ஓவராலா ஜாதிகள் எத்தனை இருக்கு தெரியுமா? தமிழ்நாட்டில் நானூத்தி நாற்பத்தி ரெண்டு ஜாதிகள் இருக்குது. குடிகாரன் சீமானுடைய கூற்றுப்படி ஒவ்வொரு ஜாதிக்குமே ஒவ்வொன்று நம்ம கொடுக்கறதாக இருந்தா நானூத்தி நாற்பத்தி ரெண்டு சீட்டுகள் இருந்தா மட்டும்தான் கொடுக்க முடியும். ஸோ இந்த நானூத்தி நாற்பத்தி ரெண்டுமே கொடுக்க முடியாது, உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்க முடியாது அப்படின்ற காரணத்துக்காக தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பல்வேறு மாநிலங்களை கருத்தில் கொண்டு என்ன பண்ணாரு, அது வந்து ஒவ்வொரு ஜாதிகளா வந்து ஒரு கிரைட்டீரியாவின் அடிப்படையில் பிரிக்கிறாரு. அதுதான் எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி இதெல்லாமே இந்த கேட்டகரி ஃபுல்லாமே. எஸ்சி எஸ்டின்னு பார்த்தோம்னாலே வந்து எஸ்சி கம்யூனிட்டிக்குள்ள கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு ஜாதிகள் இருக்கு. எழுபத்தாறு ஜாதிகள்னா ஆதி திராவிடர், அருந்ததியர், தேவேந்திரர், பைரவா, பண்டி, திருவள்ளுவர், இந்த மாதிரி எக்கச்சக்க ஜாதிகள் இருக்கு. அதே மாதிரி பழங்குடியினர் என்று வருகின்ற பொழுது முப்பத்தாறு ஜாதிகள் இருக்குது. அதுல பார்த்தோம்னா அடியர், இருளர், கம்மாரா, க கம்மாரன்னு சொல்லுவாங்க, கம்மால நாயுடுன்னு சொல்லுவாங்க, இன்னும் எக்கச்சக்க ஜாதிகள் இருக்கு. ஸோ ஆக மொத்தத்துல மொத்தமாக பார்க்கின்ற பொழுது நானூத்தி நாற்பத்தி ரெண்டு கம்யூனிட்டி இருக்குது. நானூத்தி நாற்பத்தி ரெண்டு கம்யூனிட்டிக்குமே வந்து சீட்டு கொடுத்துட முடியுமா? ஏன் குடிகாரன் Seeman நான் பார்த்து கேட்கிறேன், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தானே இருக்குது. அப்போ வந்து நீ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் வந்து ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு சீட்டு கொடுத்துட்டா அப்படின்னா மீதம் இருக்கிற ஜாதிகளுக்கு நீ எப்படி சீட்டு கொடுப்ப? அரசியல் சட்டத்திலுமே இடம் கிடையாது. அப்ப இந்த மாதிரி ரியாலிட்டி எல்லாமே உணராம குடிகாரன் Seeman வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறது. ஸோ இது மூலமாக இன்னொரு விஷயம் என்ன புலப்படுது அப்படின்னா, எல்லா ஜாதியிலுமே மொத்தமாக நானூற்றி நாற்பத்தி ரெண்டு கம்யூனிட்டி இருக்கிறாங்க. நானூற்றி நாற்பத்தி ரெண்டு கம்யூனிட்டிக்குள்ளேயே என்னைக்கே வந்து இனக்கலப்புகள்லாம் ஏற்பட்டு போயிருச்சு. இது மட்டும் கிடையாது, இந்த நானூற்றி நாற்பத்தி ரெண்டு கம்யூனிட்டி தமிழ்நாட்டில் இருக்கிற ஜாதிகள், தமிழ்நாட்டில் இருக்கிற ஜாதிகள் அதுலேயே ஆந்திரா சம்பந்தமான ஜாதிகளும் கூட வருது. அப்போ தமிழ்நாட்டில் வாழ்ந்த மக்களாக வாழ்ந்து இருக்கிறாங்க, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களாக வாழ்ந்து இருக்காங்க. அப்போ இனக்கலப்பு என்பது எப்போ ஏற்பட்டுருச்சு? அப்போ நீ ஒவ்வொரு ஜாதியுமே வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதர்களுமே வந்து மூத்திரத்தை குடிச்சு பார்த்து நீ வந்து இன்ன ஜாதி இன்ன ஜாதின்னு எப்படி கண்டுபிடிப்ப? ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்ற விஷயம் கூட மஞ்சப்பொடி மாமா saatai duraimurugaனுக்கும் தெரியும். ஆனால் அரசியல் லாபத்துக்காக பொது வழிகளில் இந்த மாதிரி பிரிவினைவாதங்கள்லாம் ஏற்படுத்தும் விதமாக பேசுவது. ஸோ ஆக மொத்தத்தில் கடைசியில் வந்து மஞ்சப்பொடி மாமா ஒத்துக்கிட்டான் இல்லையா, கயல்விழி அவருடைய விவகாரத்தை ஒத்துக்கிட்டான் இல்லையா, அவங்க தெலுங்கு தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டான் இல்லையா. ஸோ இதுதான் கலை யதார்த்தங்கள், சரிங்களா? அதனால் அரசியலுக்கு ஒரு பேச்சு பேசாதீங்க, அதே மாதிரி வந்து ரியல் லைஃபுக்கு ஒரு பேச்சு பேசாதீங்க. எப்பயும் போல கொள்கை நிலைப்பாடுகளோட இருக்க பாருங்க என்பதனை கூறிக்கொண்டு இனி அடுத்த ஆடியோவில் சந்திப்போம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய்ய புரட்சி செய்ய புரட்சியாளர் வரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.